வெறும் 66,666 ரூபாய்க்கு 121 பொருள் கொடுத்துட்டு இருக்கோம். செகண்ட் காம்போ, இந்த காம்போல வந்து நம்ம என்னென்ன பொருள்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறேன். 133 பொருள் இந்த காம்போல வந்துடும். இந்த இருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மத்தியில வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் நமக்கு ரொம்ப ஆதரவாகவும் இருக்கிற காம்போ இந்த காம்போ. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இல்லாத பொருளே இருக்காது. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு 15 வருஷத்துக்கு எந்த பொருளுமே வாங்க வேண்டியது இருக்காது. அவ்வளவு பொருள் இந்த காம்போல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மொத்தம் 255 பொருள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நல்லா இருக்கும் ப்ரோ.
ஸோ ஹாய் ப்ரோ, எப்படி ப்ரோ இருக்கீங்க? ஸோ உதயம் ஃபர்னிச்சர் பார்த்தீங்கன்னா வந்து காம்போ ஆஃபர்ஸ்க்கு வந்து பேர் போனதுன்னே வந்து சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ நம்ம ஷாப்போட லொக்கேஷன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ப்ரோ.
இப்போ நம்ம கடை வந்து பாத்தீங்க அப்படின்னா exact location Guduvancheri Venkateswara theatre ஆப்போசிட்ல இருக்கு. நீங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல வந்துடலாம். இல்ல உங்களுக்கு இப்போ எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லணும் அப்படின்னா, இப்போ புதுசா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணாங்க இல்லையா, ஜஸ்ட் அதுல இருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே ஆன் GST ரோட்லேயே நம்ம கடை இருக்கு. நீங்க நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டு நீங்க கால் பண்ணீங்கனாலே போதும், நாங்களே உங்களை வந்து பிக்கப் பண்ணிப்போம். இப்போ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் காம்போல நமக்கு மக்கள் மத்தியில எவ்வளவோ சப்போர்ட்ஸ் இருந்துட்டு இருக்கிறனால இன்னைக்கு நம்ம சில காம்போஸ்லாம் ஒன்று ஒன்றா சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதுல வந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் பயனடைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி நம்மளுடைய காம்போ வந்து இன்னைக்கும் மாத்தாம நம்ம கடையோடைய அங்கீகாரம் இருக்கிற மாதிரி நம்ம காம்போ கொடுத்துட்டு இருக்கோம். அந்த காம்போல ஃபர்ஸ்ட் காம்போ நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. வெறும் 66,666 ரூபாய்க்கு 121 பொருள் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த காம்போல என்னென்ன பொருள்லாம் தரேன் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸ்டீல் ஐட்டங்கள், பித்தளை ஐட்டங்கள், பூஜை ஐட்டம், காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு எல்லாமே கம்ப்ளீட்டா வந்துடும். அதாவது இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு தேவையான பாத்திரங்கள் எல்லாமே வந்துடும். இதுல வந்து நம்ம ஃபர்னிச்சர் ஐட்டம் என்னென்ன கொடுக்குறோம்னு பாருங்க. நம்ம வந்து ஹெட் பாக்ஸ் கட்டில் கொடுத்துரும், ஸ்டோரேஜோட வந்துடும், மேலே லைட் ஹீட் வந்துடும். அதே மாதிரி பெட் வந்து வாரண்டி உள்ள பெட்டு தான், கம்பெனி பெட்டு தான் நம்ம கொடுக்குறோம். அதாவது வந்து ஃபைப்ரோஃபிளெக்ஸ், கிசானு, அப்புறம் ரெப்போஸ் அப்படின்னு பிராண்டட் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். 4 பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட் வந்துடும். இந்த காம்போல வந்து பாத்தீங்கன்னா பீரோ வந்து ஒரு 6.25 அடி பீரோ, ஹெவி பீரோவே கொடுக்குறோம். அதாவது உங்களுக்கு ஃபுல்லி ஸ்டோரேஜோட வந்துடும். நீங்க அந்த பெயிண்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியாவே இருக்கும், நல்லாவே இருக்கும். இதுல வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சோஃபா செட்டு கொடுத்துட்டு இருக்கோம், சீலிங் ஃபேன் கொடுத்துட்டு இருக்கோம். சில பேர் இடத்துல வீட்டில் வந்து சோஃபா செட்டு போட முடியல அப்படின்னா அந்த சோஃபா செட்டுக்கு பதிலாக நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் கூட நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 66,666 ரூபா மட்டும்தான். இது தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட ஃபினான்ஸ் வசதியும் இருக்கு, எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கும். நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா செகண்ட் காம்போ. இந்த காம்போல வந்து நம்ம என்னென்ன பொருள்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறேன். 133 பொருள் இந்த காம்போல வந்துடும். இந்த காம்போல வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, பூஜை ஸ்டாண்டு, பிள்ளையார் மனை, பூத்தட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துடும். பித்தளையில எல்லா ஐட்டமும் வந்துடும். அதுக்கப்புறம் ஸ்டீல் ஐட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கம்ப்ளீட் செட்டு வந்துடும். பாத்திரம், பக்கெட்டு, அண்டா, தவளை, தேக்ஸா எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும். அப்புறம் எலக்ட்ரானிக் பொருள், grinder, mixie, cooker, ceiling fan, hot box, gas stove அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து full and full teak wood கட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது வந்து இதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு தான். அதாவது நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்து எடுத்துக்கலாம். அதாவது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட்டுன்னு சொல்லுவாங்க, டீ குட்லாம் இருக்காது, கம்ப்ளீட்டாக டீ குட் தான். நீங்கள் செக் பண்ணி கூட பாருங்க. ஏன்னா பிளைவுட் அந்த மாதிரி எதுவுமே இதில் யூஸ் பண்ணிருக்க மாட்டோம். அதே மாதிரி மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம், கட்டிலுக்கு 5 இயர்ஸும் வாரண்டி கொடுக்குறோம். பிராண்டடாக மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து ரெஃப்ரிஜிரேட்டர், உங்களுக்கு வந்து டிவி, அப்புறம் வாஷிங் மிஷின், டிவி இல்லைனா வாஷிங் மிஷின் நீங்கள் ஆப்ஷனில் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 1,19,000 மட்டும்தான். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு காம்போ காட்ட போகிறேன். இது வந்து உதயம் ஃபர்னிச்சரோடைய ட்ரேட்மார்க் காம்போனே சொல்லலாம். அதாவது வந்து நம்ம கொரோனா டைமில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் நமக்கு ரொம்ப ஆதரவாகவும் இருக்கிற காம்போ இந்த காம்போ. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லாத பொருளே இருக்காது. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு 15 வருஷத்துக்கு எந்த பொருளுமே வாங்க வேண்டியது இருக்காது. அவ்வளோ பொருள் இந்த காம்போல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மொத்தம் 255 பொருள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த காம்போல என்னென்ன பொருள்லாம் வருது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, பூஜை ஸ்டாண்டு, பிள்ளையார் மனை, பூஜை தட்டு, பூத்தட்டு அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ஐட்டங்கள் என்னென்ன வருதோ எல்லாமே வந்துடும். அதே மாதிரி பித்தளையில அண்டா, தவளை, தேக்ஸா, பக்கெட்டு, போன் செட்டி அப்படின்னு சொல்லிட்டு பித்தளையில எல்லா ஐட்டமும் வந்துடும். ஸ்டீல்ல அந்த பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய ஃபேமிலியாக இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு தேவைப்படுற அளவுக்கு எல்லா பொருளுமே ட்ரம்முல இருந்து, பக்கெட்ல இருந்து, ஸ்பூன்ல இருந்து, டம்ளர்ல இருந்து எல்லா ஐட்டமும் கம்ப்ளீட்டாக வந்துடும். பாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணுக்கு 15 வருஷத்துக்கு எதுவுமே வாங்க வேண்டியது இருக்காது. அதே இதுல வந்து நம்ம மினி அப்ளையன்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா மிக்சி, கிரைண்டர், குக்கர் இது எல்லாமே வாரண்டி உள்ள பொருள் தான். எல்லாமே 5 வருஷத்துல இருந்து உங்களுக்கு 3 வருஷம் 5 வருஷம் வாரண்டி உள்ள பொருள் தான் கொடுத்துட்டு இருக்கோம். காம்போல வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் வோல்டாஸ் பிராண்ட் கொடுக்குறோம். 180 லிட்டரு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்டார் வரும். இதுக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்கு. டிவிக்கு வந்து 1 இயர் வாரண்டி இருக்கு. இதுல வாஷிங் மிஷின் செமி ஆட்டோமேட்டிக் கொடுத்துட்டு இருக்கோம். இல்லை எனக்கு செமி ஆட்டோமேட்டிக் வேணாம் அப்படின்னா நீங்க ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கூட மாற்றி எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சோஃபா செட்டு வந்து குஷன் செட்டு நம்ம ஃபுல் செட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும், 4 சேரும் வந்துடும், ஒரு டீப்பாயும் வந்துடும். இதுல இந்த பொருளை வாங்கிட்டு போய் அந்த பொண்ணுக்கு கொடுக்கும்போது உங்க வீட்டுல அடுக்கிறதுக்கே இடம் இருக்காது. அந்த அளவுக்கு பொருள் நம்ம இந்த காம்போல கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 1,59,000 மட்டும்தான். யாருமே கொடுக்க முடியாத விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில இவ்வளவு தூரம் நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால நம்ம கடைக்கு வந்து நீங்க நேர்ல வந்து பாருங்க. நம்ம கூட பொருள் வந்து எதுவுமே உங்களுக்கு பிடிக்காம போகாது. உங்களுக்கு ஈஸியான முறையில எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு ஒரு காம்போக்கு இந்த மாதிரி நம்ம லிஸ்ட் போட்டிருக்கோம். என்னென்ன பொருள் எல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கறது ஒரு லிஸ்ட்டை உங்க கையிலேயே கொடுத்துருவோம். நீங்க இந்த காம்போல வந்து ஏதாவது பொருள் வேண்டாம் அப்படி நீங்க சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட நீங்க சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காம்போ வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். என்னடா 66,000 ரூபாய்க்கு எடுத்தா டெலிவரி கொடுப்பாங்களா அப்படின்றதெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறதுனால தான் நம்ம அங்கீகாரம் அடிச்சு சொல்கிறோம். நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். பஜாஜ் ஃபினான்ஸ் வசதி இருக்குது. உங்களுக்கு எந்த டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மொத்த டீட்டெயிலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
So thanks bro. So கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பார்த்துட்டு வர கஸ்டமர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ அதேமாரி நம்ம ஷாப்பை நம்ம வியூஸும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால தான் மேலும் மேலும் வந்து இவ்வளோ காம்போ ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க.
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நம்ம பிரதர் வந்து வீடியோ போட்டதில் நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மென்மேலும் உங்களுடைய சப்போர்ட் எல்லாமே எங்களுக்கு தேவை. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இல்லை உங்களால் நேரில் வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு நான் வீடியோ மூலியமாக கூட நான் காட்டுறேன். எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்க போதும்.
So thank you bro, thank you.
Thank you bro.
So Udayam ஃபர்னிச்சரில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து ஃபீட்பேக் வந்து கேட்போம். ஸோ ஓகேங்கண்ணா, நீங்கள் வந்து உதயம் ஃபர்னிச்சர் வந்திருக்கீங்க.
என்ன மாதிரியான ஒரு சர்வீஸ் வந்து இருந்துச்சு உங்களுக்கு வந்து? நீங்கள் வந்து என்ன வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க?
எனக்கு வந்து பொருள் நான் பார்க்க வந்தேன் சார். யூடியூப்னா போய் தானே சொல்ல போகிறாங்க, உண்மை இருக்காதுன்னு நினச்சி தான் நாங்கள் வந்தோங்க. ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தா இங்கே இவ்வளோ சாமான் காட்டுறாங்க.
ம்.
இந்த சாமான் வைக்கிறதுக்கு நான் சின்ன வீடு ஒன்று கட்டணும் போலுது.
ஓகே.
ஆனால் பொருள் நிறைய பார்த்தேன்.
நீங்கள் என்ன மாதிரியான காம்போண்ணா சூஸ் பண்ணீங்க?
ஏன்னா சிம்பிளான ஒரு வருஷத்தட்டு வைக்கிறதுக்கு தான். இப்போ என்னென்ன வருஷம் கொடுப்பாங்களா இப்போ பொண்ணுங்க கல்யாணம் பண்ணுறது, அதுதான் பார்த்தோங்க. அதை பார்த்தா இவ்வளோ சாமான் தராங்க எங்களுக்கு.
ஓகே.
இதுக்கப்புறம் வேற எங்கேயும் பத்தலை. இது எங்களுக்கு ரொம்ப ஃபுல்லாகி போச்சு. இப்போ நாங்கள் நிறையா இப்போ சோஃபா ஒரு இடத்துல வாங்கினோம், பாத்திரம் ஒரு இடத்துல வாங்கினோம், பீரோ இடத்துல வாங்குற மாதிரி இருந்து ஒவ்வொரு குவாலிட்டி பார்த்தோம்.
ஓகே.
இங்கே எல்லாமே குவாலிட்டியாக தான் எனக்கு ஒரு குறை இல்லையே எங்களுக்கு. அதனால் நான் இங்கேயே வாங்குற மாதிரி ஐடியா இருக்குது எனக்கு.
ஓகேண்ணா.
அதே மாதிரி எங்கள் வீட்லேயும் கேட்டு பார்த்தேன், அதுவும் நல்லா சொன்னாங்க.
சூப்பர்.
இப்போ நான் போச்சு எங்கள் வீட்டில், எங்கள் ஊரில் கள்ளக்குறிச்சி எங்கள் ஊர், நான் நாலு பேர் வந்து பார்த்தாங்க.
ஓகே.
ஆனால் இதை நான் ஆறாவது ஆளாக தான் இருக்கேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சே 4 பேர்னா இப்போ அவங்க நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க.
ஓகே.
இப்போ நான் இதை பார்த்து நானும் இப்போ ஒரு 3 பேரோட சொல்லுவேன் கண்டிப்பாக. ஒரு ஹெல்ப் தானே அது, மற்றபடியே ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு பொருளை பிடிச்சி அதை தான் பார்க்க போகிறேன்.
ஓகே.
எங்கள் வீட்லேயும் ஓகே சொல்லிட்டாங்க. என் மனைவி இதை கீழே இருக்கிறாங்க.
ஓகேண்ணா. ஓகே.
இந்த பெரிய பொண்ணு மேரேஜ் பண்ண போகிறேன். அதுதான் இப்போ சாமான் பார்க்க தான் வந்தோம். 3 கழிச்சு மேரேஜ்.
ஓகே.
அது இப்போ பார்த்து நம்ம புக் பண்ணிட்டு போனோம் தானே.
ஓகே. சூப்பர்ண்ணா.
1,59,000 ரூபா சொன்னாங்க ஒரு ஆஃபர்.
ஓகே.
அதில் பார்த்தா 200 ஐட்டம் வந்துச்சு எங்களுக்கு. அதுவே எனக்கு ரொம்ப திருப்தியாகி போச்சு. அதுவும் இல்லாமல் இந்த ஃப்ரிட்ஜு தராங்க, பீரோ தராங்க, வாஷிங் மிஷின் தராங்க, சோஃபா செட் தராங்க, இத்தனை ஐட்டங்க தராங்க.
ஓகே.
இதுக்கு நான் லாரி தான் வாங்கணும் போல இருக்கு. பேசாமல் நான் சின்ன எண்ணெய் வச்சிடலான்னு பார்த்தேன்.
ஓகே.
சின்ன எண்ணெய் கூட பத்தாது, லாரி வச்சா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ சாமான் இருக்குது.
ஓகே.
இப்போ ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோன்னு சொல்லிடுறாங்க. அதுவும் ஒன்றும் பண்ணி இதுக்கு மேலே நான் ஒன்றும் தேவை நம்மளுக்கு, இதுவே போதுமே.
ம். சூப்பர்ண்ணா.